இந்த கிருஷ்ண இந்த கர்ணன் அப்படிலாம் யாரும் கிடையாதான் ஒருத்தன் சொல்கிறான் அது ஒரு கான்செப்ட் தான் எனக்கு பிடிச்சது அந்த கருத்து பிடிச்சிது அவன் சொல்கிறான் பஞ்சபூதங்கள் தான் ஐந்து பாண்டவர்கள் இந்த உடம்பு இருக்குல்ல இந்த உடம்புல அஞ்சு புலன்கள் இருக்குல்ல இந்த அஞ்சு புலன்கள் தான் பஞ்ச பாண்டவர்கள் இந்த அஞ்சு புலன்களை ஆக்கிரமிச்சு இருக்கக்கூடிய நூறு இச்சைகள் தான் கௌரவர்கள் இது ஐந்து புலன்களுக்கும் இச்சைகளுக்கும் நடந்த போராட்டம் நாங்கள் அவன் எனக்கு பிடிச்சது யாரு அப்போ ஒருத்தன் கேட்டான் கேள்வி அப்ப கர்ணன் யாரு பாருங்க பதில் கர்ணன் தான் மனசாட்சியான் அது எப்பவுமே தப்பு பண்ணிட்டு நான் ஏன் இப்படி தப்பு பண்ணிட்டேன் தெரியுமா அப்படின்னு நியாயம் பேசுமா ஏன் கிருபாச்சாரியார் துரோணாச்சாரியார் பீஷ்மாச்சாரியார் எல்லா வயசானவங்களையும் இச்சைகள் பக்கம் சேர்த்தாங்க தெரியுமா சொன்ன கூடாது வயசானதுனாலயே எல்லாம் ஒழுக்கமானவங்கன்ட்டு இந்த உலகம் நம்ப கூடாதுங்கிறதுனால சரி அப்ப கிருஷ்ணன் யாரு கிருஷ்ணன் தான் டிரைவர் அறம் இந்த பஞ்ச கண்ணு மூக்கு வாய் உடம்பு காது எல்லாம் இருக்குல்ல இந்த ஐம்புலன்களை இச்சைகளிலிருந்து காப்பாற்றி கொண்டு போகணும்னா இந்த தேரை செலுத்தணும்னா கிருஷ்ணன்கிற அறம் இருந்தால் மட்டும்தான் இந்த தேர் செலுத்தும் என்பதற்காக கிருஷ்ணனை டிரைவரா மாத்தனான்னு சொன்னாருங்க அவரு அந்த கான்செப்ட் சொல்ல வந்தவர் மனசாட்சி இருக்குல்ல அந்த மனசாட்சிக்கு விரோதமாக நாம் நடந்து கொள்ள கூடாது அதனுடைய இயல்பே விரோதமா நடக்கிறது தான் இதிலிருந்து தப்பித்து வந்து யார் மிகப்பெரிய விஷயங்கள் செய்கிறார்கள் மனத ஜெயிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது மிகப்பெரிய விஷயம் அது அதனால்தான் வள்ளுவன் சொன்னான் மனத்து கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அறன் சுத்தமாவே இத விட பெரிய அறம் வேற கிடையாது ஆனா நான் ஒண்ணு கேக்குறேன் இது அவ்வளவு சீக்கிரமா சுலபமா சுத்தமாவுதா அவ்வளவு சீக்கிரமா இல்லன்ட்டிங்க யோசிச்சு சொல்லியிருக்கலாம்ல டக்குன்னு டக்குற கிடையாது கிடையாது ஏன் இது அவ்வளவு அழுக்காக இருக்கு நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் நம்மை ஜெயிக்கின்ற விஷயம் நம்மிடத்தில் தான் இருக்குது ஒரு ராஜா ஒருத்தன் போயிட்டு இருந்தானா தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து என் உங்க எல்லாருக்கும் சொல்றேன் எது ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா தோழமைகளை தமிழ் உறவுகளை சொல்ற சொல் பொருள் மாறாமல் புரிந்து கொள்வது இதை விட பெரிய விஷயம் அந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது நாம ஏதோ சொல்லுவோம் அது வேற ஏதோ நினைச்சுக்கோ ஏ நான் அப்படி சொல்லலைப்பா தெரியும் தெரியும் உன் மனசு என்னன்னு எனக்கு தெரியும் அது இல்லாமல் வருமா நான் நான் இன்னொரு வருஷம் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன் யாராவது கோபம் கோபத்தில் அப்படி பேசிட்டேன்ப்பா என் மனசில் ஒன்றும் இல்லை மனசில் இருக்கும்போது தான் கோபத்தில் அது வெளியில் வரும் நல்ல மூடில் இருக்கும்போது அடக்கி வச்சுருப்போம் கோபமாக இருக்கும்போது டக்குன்னு வந்துடும் கோவத்தில் பேசிட்டப்பா மனசில் ஒன்று இந்த வேலையே ஆகாது ரொம்ப கவனமாக இருக்கிறதுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன் பாருங்கள் ஒரு ராஜா இருந்தானா ஒரு பிச்சைக்காரர் இருந்திருக்கான் ராஜாவுக்கு அவன் மேலே பாசம் நேராக அவர் என்ன பண்ணார் ஒரு செப்பு காசு தூக்கி அப்படி போட்டார் அவன் பிடிச்சவன் பிடிக்க தெரில அவனுக்கு சாக்கடையில் போயிடுச்சு காசு போட்ட காசு பிடிக்க தெரிஞ்சாதான் தான் பிச்சைக்காரனாக இருக்க மாட்டோமே பிடிக்க தெரியாம தானே பிச்சைக்காரனா இருக்காங்க போயிடுச்சு கீழே சாக்கடையில் உடனே சாக்கடையில் கையை போட்டான் ராஜாக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு தூக்கி போட்ட தப்புதான்னு தேரில் இந்த இறங்கி வந்து ஒரு வெள்ளிக்காசு கையில் கொடுத்தாராம் வெள்ளிக்காசு இந்த கையில் வாங்கிட்டு மறுபடியும் சாக்கடையில் கை போட்டிருக்கான் ராஜா சொன்னாரா இந்த வர்றா இந்த தங்க காசு வச்சுக்கோ தங்க காசை வாங்கிக்கிட்டான் வாங்கிக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில் கை போடுறான் ஐயையே ஒரு தங்க முடிப்பு கொடுத்தாராம் இத வச்சுக்கடா தங்க முடிப்பை வாங்கிட்டு மறுபடியும் கா டேய் நீ சாக்கடல கை போடாம இருக்கணும்னா என்னடா பண்ணணும் என்னடா வேணும் உனக்கு என் ராஜ்ஜியத்துல பாதி தரேன் எடுத்துக்கடா இந்த சாக்கடை பகுதி அதுல வருமான்னு கேட்டானா என்ன பண்ணுவீங்க நீங்க இந்த புத்திய ஒருத்தன் தவன் செய்யணும்னு போறான் தவ செய்யணும் குருவேனா குரு சொன்னார் உனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்கார் மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னால் ஒரு வாழைப்பழமோ மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா ஒரு வாழைப்பழமோ சாப்பிடுனார் குரு கிட்ட கேட்டானா என்ன வாழைப்பழம் சாப்பிடலாம் குருவேன்னு குரு சொன்னாரா உனக்கு ஞானம் கிடைக்காதரா போட என்ன மந்திரம் சொல்லுன்னு கேட்டிருந்தா கூட உனக்கு ஞானம் கிடைச்சிருக்கும் என்ன வாழைப்பழத்தை சாப்பிட்ணுன்னு கேட்குற இல்லை இல்லை நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் போய் உக்காந்து ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி உக்காடுறான் ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி போச்சு தவங்க போச்சு அய்யய்யோ தவங்கலைஞ்சி போச்சேன்னு கண்ணை மூடிக்கிட்டான் அதே டைம் அடுத்த நாள் ஒன்றும் தெரியல அதே டைம் அந்த பொண்ணு வரா சலங்க ஒலி தவங்கலைஞ்சிருச்சு அடாடா அடாடாடா ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு மறுபடியும் உட்காந்தான் அடுத்த நாள் காதையும் முடிக்கிட்டான் அடுத்த நாள் மல்லிகை ஐயோ பொண்ணு மறுபடியும் கண்ணு முடிச்சு காது முடிச்சு மூக்கு அடுத்த நாள் காலையில் ஆறாட்சி ஏழாச்சு எட்டாச்சு ஒன்பதாச்சு பத்தாச்சு மனசு நினைச்சுதான் அந்த பிள்ளை வந்துட்டு போயிருக்குமோன்னு இந்த மனசு என்ன பண்ணுவீங்க எதை போட்டு முடிவீங்க அவனு சொல்லவா உங்கள் மனசு உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி ஒன்றே ஒன்று தான் இதில் இருக்குது இதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதில் இருக்கு நீங்கள் கண்ட்ரோலாக இருக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன் டைமாக குறைச்சிக்கோங்க ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம் ஆனால் இல்லை நான் இந்த மாதிரி பேசும்போது சைலண்டாகிடுவான் கைத்தட்டில் கூட வராது என்ன மனசாட்சி இது இது அவ்வளவு ஆட்டி படைக்குது பாத்ரூம் போகும்போது கூட டாய்லெட் தானே போறீங்க இது எது கூட பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க கொல்லைக்கு போனாலும் கூட்டு உதவாது கூட இந்த கூட்டு போகலாமா எத்தனை பேர் இருக்காங்க இதுல வச்சுட்டு போறதுக்கு பயம் மேடம் பாஸ்வேர்ட் தெரிஞ்சு வச்சிருந்து பார்த்துட்டாங்கன்னா அந்த அஞ்சு நிமிஷத்தில் குடிக்கட்டு போயிருமே அதுவா போ பணம் காணனால பதற மாட்டேங்கிறாங்க இது காணனா அவளை பதறாங்க எங்க இருந்து ஜெயிப்பது நம்மை நாமே நம்மை நாமே ஜெயிப்பது என்றால் என்ன பெரிதினும் பெரிது கேள்னா என்ன ஒரு விஷயத்த சொல்ற பாத்திரத்தை பெருசா வச்சுக்கோங்க பாத்திரத்தை பெருசா வைங்க பாப்போம் பாத்திரத்தை பெருசா வைக்கிறதுனா நான் எப்பவுமே நான் சொல்லுவேன் இப்ப மழை பெய்து வீடு ஒழு வீட்டுல ஒழுகுது பாத்திரத்துல பிடிச்சி வச்சுக்கிறோம் தண்ணியை அதே மழை தானே பெய்து கிணறும் ஆறும் கடலும் நிரம்பிக்கிட்டு இருக்கா இல்லையா பாத்திரம் பெருசா இருக்கு பெரிதாக எல்லோருக்கும் பெய்யும் மழைதான் பாத்திரம் யாரிடத்தில் பெருசாக இருக்கிறதோ அவ்வளவு அருள் நமக்கு கிடைக்கிறது பெரிதிலும் பெரிது கேள் என்று சொல்லுவது அவ்வளவு சுலபமானது இல்லை நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் இந்த உலகத்திலேயே மிக அற்புதமானது எது தெரியுமா பெண்களுக்கு சொல்லுகிறேன் இளைஞர்களுக்கும் சொல்லுகிறேன் ஆண்களை மட்டும் ஏன் விடுவான உங்களுக்கும் சொல்றேன் எப்பொழுது உங்கள் மனம் சந்தோஷப்படுகிறது தெரியுமா சுதந்திர உணர்வோடு இருக்கின்ற பொழுது சுதந்திரமா இருக்கும் பொழுது சுதந்திரமா இருக்கிறோமா மார்ச் எட்டு வரப்போகுது அன்னைக்கு போட்டி நடத்துவாங்க பாருங்க சூப்பர் கோல போட்டி பேச்சு போட்டி டான்ஸ் போட்டி சமையல் போட்டி டிராயிங் போட்டி உக்காரு எல்லாருக்கும் போட்டி வைக்கிறீங்கல்ல நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் மார்ச் எட்டு என்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பஞ்சாலைகளில் பெண்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக ஊதியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி எழுபத்தைந்து பேருக்கு மேல் கருகி செத்து போய் தன்னுடைய ஊதியத்தை ஆண்களுக்கு நிகராக பெற்றுக்கொண்ட அந்த நாளினுடைய நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த மாநாட்டில் மிகப்பெரிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது அதை நாம் நினைவு கூறுகின்ற தினம்தான் மார்ச் எட்டுன்னு நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் இல்லைண்ணா நம்ம அழகி போட்டி நடத்துவோமா எனக்கு புரியவே இல்லைங்க அழகி போட்டி ஏன் நடத்துகிறாங்கன்னு எங்கே போகிற வர பொம்பளை பிள்ளையே கிண்டல் பண்ணுறவங்களுக்கு என்னங்க பேர் இந்த ஊரில் மார்க் போடுவாங்க தெரியுமா ஏ இது முப்பதுரா பாஸ் இல்லை ஃபெயில் இது ஐம்பதுரா இது எழுபது அப்படி மார்க் போடுற பசங்களுக்கு என்னங்க பேர் ஆ அதே பொம்பளை பிள்ளைங்கள மேடையில் நடக்க விட்டு கோட் சூட் போட்டு அதே மார்க் தானே போடுறாங்க யோசிச்சிருக்கோமா ஏ பெண்ணே நீ அழகா இருக்கிறாய் என்கின்ற உரிமையை வேறு எந்த ஆண்மகனுக்கும் தராதே அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தரின் உரையை மனதிலே தாங்குகின்ற பெண்களுக்கு அழகு என்பது எவ்வளவு பெரிய சுயமரியாதையான விஷயம் நான் இன்னைக்கு காலையில தான் ஒரு மீட்டிங்ல குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் கூடியிருந்தார்கள் ஆயிரக்கணக்கில் அவங்கக்கிட்ட சொன்ன பெண் குழந்தைகளை பார்த்து சொன்னேன் பெரிதுன்னு பெரிது கேள் சொல்றோம்ல எது பெரிய விஷயம் நாம எங்க மிஸ் பண்ணியிருக்கோங்கிறத சொல்கிறேன் நான் இங்க அது செய்யல நாங்க வந்தாங்கண்ணா எங்களுக்கு ஷால் போத்துவாங்க தெரியுமா ஏன்யா போத்துறாங்க அந்த பையன் சூப்பருங்க ஒரு மரியாதைக்கு அவன் சொன்னான் இப்ப நான் என்ன சொல்றேன் நான் ஏற்கனவே ட்ரெஸ் பண்ணிட்டு தானே வந்திருக்கேன் ஏன் போத்துறாங்க அப்போ உடையை உடலிலே போர்த்துவது மரியாதை உடையால் உடலை மறைப்பது மரியாதை அவ்வளவுதான் சொல்ல முடியும் நமக்கு புரியணுமா இல்லையா ஆண் குழந்தைகளிடத்தில் சொன்னேன் பெண் குழந்தைகளிடத்தில் சொன்னேன் கண்ணியமாக உடை உடுத்தி கண்ணியமாக பேசக்கூடிய தன் அழகை சபைப்படுத்தாத தனக்கானவற்றாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீதுதான் ஆண்களுக்கு மரியாதை வருமே தவிர ஆபாசமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீது ஒருபோதும் ஆண்களுக்கு மரியாதை வருவதில்லை என்பதனை பெண் குழந்தைகளே புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன பெரிது அப்படிங்கிறது சிந்தனை தாங்க பாரதி சொல்கிறார் நடுங்கி போனேங்க நான் எப்பொழுதுமே என்னை ஒரு ஒரு பாட்டோ ஒரு கவிதையோ எதனா நான் அதுக்குள்ள போட்டுருவேன் என்ன நானே போட்டுருவேன் அந்த கவிதையை படித்து நான் நடுங்கி போனேன் பாரதி இப்படி ஒரு கவிதை எழுதுகிறார் நான்லாம் வந்து பேச்சுக்காக மட்டும் படிக்கிறவ இல்லை ரொம்ப மன தான் எங்க வீட்டில் இருந்து நூற்றி ஐம்பது வீடு தள்ளி தான் பாரதி இறந்த வீடு நாங்க போய் உட்காந்துருவேன் அந்த அந்த பாரதி வீட்டு வாசல்ல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு உள்ள ரூம்ல போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவேன் நான் பாரதி எனக்கு பிடிக்கும் பாரதியின் சொற்களில் நான் அசைந்து போன ஒரு ஒரு சொல்லை இங்கே கடத்தி விட்டு போகிறேன் மிகப்பெரிய விஷயம் இது பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் என்ன சொல்றான் யாரும் இதுவரைக்கும் பேசாத ஒன்றை நான் பேச துணிஞ்சுட்டேன் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் வரத்தை கேட்க நான் மண் மீதுள்ள மக்கள் பறவைகள் நல்ல கவனிங்க மக்கள் பறவைகள் மரங்கள் புல் பூச்சி பூண்டு இவையாவும் நம்ம என்ன செல்வோம் சாமி கிட்ட என்ன கூப்பிடுறோம் என்ன வேண்டும் எல்லாரும் பெரிதினம் பெரிது எது தெரியுமா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லல பாரதி பெரிதினம் பெரிது எது பாருங்க இவையாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்து நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் அதில் அவர்கள் துன்பம் தீர வேண்டும் இது பெரிய விஷயங்க எனக்கு தெரிஞ்சுங்க ஒரு மலையாள பெண் வயதானவ நேர்ல நான் பார்த்த விஷயத்தை சொல்றேன் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பையன் ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க இது கதை இல்ல யாரோ எழுதிய கதையை நான் சொல்லல நான் பார்த்த உயிருடன் இருந்த ஒரு பெண்ணிற்கான சாட்சியத்தை நான் சொல்றேன் அந்த பெண்ணுக்கு ஒரு எழுவது வயசு இருக்கும் அறுபத்தெட்டு எழுவது இருக்கும் காதுல ஒரு சின்ன தங்க கம்மல் போட்டு வெள்ள டிரஸ் போட்டு ஒரு ஆக்சிடென்ட் அம்பத்தூர்ல நடக்குது அந்த அம்மா என்ன தருமாங்க பண்ணிச்சு நாங்கள் நான் டூ வீலரில் போற நிறுத்தி நான் ஓடுறேன் அந்த அம்மா எண்ட மோனே போய் அந்த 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 குழந்தைகிட்ட போயிடுச்சிங்க போய் அப்படி அப்படி தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் சொல்லுது டக்குன்னே ஃபோன் போட்டோம் ஆம்புலன்ஸ் வந்தது போய் ஏறி உட்காந்து போயிட்டோம் போயிட்டு அந்த பையனை வந்து உள்ளே அனுப்பிட்டாங்க அவள் அனுப்பிட்டே நாங்கள்லாம் போயிட்டோம் என்ன நடந்ததுன்னு பின்னால விசாரித்ததில் ஒரு பேருண்மையை சொல்கிறேன் நான் என்ன நடந்ததுன்னு அந்த அம்மா வாசல்லையே உட்காந்துருக்குது உள்ள அனுப்பிட்டு அந்த அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது குழந்தைக்கு யாருன்னு எனக்கு தெரியாது உள்ள அனுப்பிட்டு வாசல்லையே உட்காந்துருக்கு அப்போ ஒரு நர்ஸ் வந்து ஒரு ஸ்லிப்பை கொண்டாந்து கொடுத்தது இந்த மருந்து சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கன்னு இருக்கு நேராக போய் வெளியில இருக்கிற மருந்து கடையில காட்டி கொஞ்சம் மருந்து கொடுங்க சீக்கிரம் கொடுங்க நான் காசு அப்புறமா தரேன் இப்ப காசு இல்லை அந்த கடைக்காரர் காசு இல்லாமல்லாம் மருந்து கொடுக்க முடியாதுமா அந்த என்ன தெரியும் பண்ணிச்சு காது கடுக்கனை கழட்டி இதை வச்சுக்கோ மருந்து கொடு நான் காசு கொடுத்து இதை வாங்கிக்கிறேன் நேராக உள்ள போய் கொடுத்துச்சு ஆப்ரேஷன் முடிஞ்சுது பையனுக்கு தலையில் அடி ஆப்ரேஷன் முடிஞ்சுது அந்த பையனை ஜென்ரல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணும் பொழுது ஒரு ஆள் கிடக்கடன் ஓடி வரான் ஐயோயோ என் பையன் விழுந்துட்டானாமேன்ட்டு அவன் யாருன்னா மருந்து கிடக்காரன் இந்த அம்மா யாரும் கிடையாது வழிபோக்கரா போன ஒரு பெண் இது யாரும் கிடையாது யாருங்க பெரியவங்க எந்த நேரத்தில் அந்த மனம் மலர்கிறது எந்த நேரத்தில் நான் மிகப்பெரிய விஷயத்தை யோசிக்கிறோம் இந்த உலகத்திலே ஆக சிறந்தது சுதந்திரம் நான் சொன்னேன்ல இந்த மகளிர் தினத்துக்காக சொன்னல பெண்கள் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் நான் ஒரு வார்த்தையை விதைத்து விட்டு போகிறேன் செய்ய விரும்புவதை செய்வது மட்டுமல்ல சுதந்திரம் செய்ய விரும்பாததை செய்யாமல் இருப்பதும் தான் செய்ய விரும்பாததை செய்யாதீர்கள் ஒருபோதும் செய்யாதீர்கள் அப்படி செய்யாமல் இருப்பதற்கான உரிமையை நாம் பெற வேண்டும் என்றால் மிகப்பெரிய விஷயம் இது இது கையில வரணும்னா கல்வி மட்டும்தான் தான் கல்வி மட்டும்தான் நான் இரண்டு வரலாறுகளை சொல்றேன் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால தினத்தந்தி பேப்பர்ல வந்த ஒரு மெசேஜ்

சுப்ரீம் கோர்ட் இல்லை ஹை கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு என்ன கேஸ் நினைச்சிங்கன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க என்ன கேஸ் தெரியுமா அது செலினா ஜோன்ஸ் அந்த அம்மா பேரு யாரோ ஒருவர் செய்கிறார்கள் அந்த பலன் நம்மை வந்து சேர்கிறது நான் இப்படி சொல்றேன் செலினா ஜோன்ஸ் பத்தி சொல்றதுக்கு முன்னால சொல்றேன் நானும் இவர்களும் அவர்களும் இந்த மேடையில் பவா செல்லதுரை போனார்ல அவருக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா ஒரு முப்பது வருஷம் அவர் இந்த அவர் உட்காந்துடலாம் ஆனா ஓர் ஆயிரம் வருடங்கள் போராட்டத்திற்கு பிறகுதான் நானும் இந்த பெண்களும் இந்த சேர்ல உட்கார முடியும்ங்கிற வரலாறு இந்த போராட்டம் இருக்குல்ல அது ரொம்ப பெருசு அந்த போராட்டத்தினால் கிடைத்த இந்த உறுதியை இந்த சுதந்திரத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்வதுன்னு சொல்றேன் செலினா ஜோன்ஸ் யார் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எட்டாம் ஆண்டு டிஃபென்ஸ்ல சேர்ந்த ஒரு நர்ஸ் டிஃபென்ஸ்ல ராணுவத்தில் சேர்ந்த ஒரு நர்ஸ் அந்த நர்ஸ் என்ன பண்றா சேர்ந்த உடனே அவளுக்கு கல்யாணம் பிக்ஸ் ஆகுது மூணு மாசத்துல பிரிகேடியர் கிட்ட காட்டுறா கல்யாண அழைப்பு பிரிகேடியர் பார்த்தாரு சூப்பர் போயிட்டு வாங்க போகிறதுக்கு முன்னாலேயே அவள் போய் ஊரில் இறங்கிறதுக்கு முன்னால் அவளுடைய டெர்மினேஷன் ஆர்டர் வந்துருச்சு நர்சஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இராணுவத்தில் இருக்க முடியாது அந்த அம்மா என்ன திரும்ப பண்ணிச்சு உடனே கேஸ் புக் பண்ணிருச்சுங்க அந்த கேஸ் நடந்து முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறமா தீர்ப்பு வந்திருக்குது இனி ஒரு பெண்ணினுடைய வேலைக்கும் அவள் செய்து கொள்ளுகின்ற திருமணத்திற்கும் தொடர்பு இல்லை முப்பத்தி ஆறு வருடங்கள் அவள் வேலை இல்லாமல் இருந்ததற்காக அறுபது லட்சம் ரூபாயை ஒரே பேமெண்டாக அவர்களுக்கு இந்த நான் எங்க தெரியுமா நிக்கிறேன் ஒரு வார்த்தையை நமக்கு ஆனா அந்த பெண்ணை நான் யோசிக்கிறேன் முப்பத்தாறு வருஷமா அவள் போராட்டம் இருக்கல அது ரொம்ப பெருசுங்க கிடைத்த பரிசை விட பெருசு அவளுடைய போராட்டம் இப்ப இந்த வயசுல அந்த அறுபது லட்சம் ரூபாய் என்னங்க பண்ண முடியும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட முடியுமா எல்லாம் கூட இருக்கிறவங்க சாப்பிட்டு போவாங்க வாழ்க்கை சில விஷயங்களை நீங்கள் விதைகளாக மாற்றுகின்ற பொழுது சில விஷயம் கிடைக்குது சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதை விட சிறப்பாக சொல்லிட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெரிய உணர்வு இருக்குல்ல அந்த பெரிய உணர்வை நான் சொல்றேன் எங்க ஐயா நான் காலேஜில் ஒரு காலேஜ்ல வேலை செய்றேன் அந்த காலேஜ் சென்னையில் இருக்கு ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சயீத் அப்படின்ற ஒருத்தர் அந்த காலேஜை தொடங்கி அந்த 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 மாதிரி நிறைய கதைகள் ஏன் ஏன் வரலாறு வேலை ஜஸ்டிஸ் பஷீர் வச்சிருக்கீத் பெண்களுக்காக ஒரு கல்லூரி நிர்மாணம் செய்ய வேண்டும் சொல்லும் பொழுது நியூ காலேஜ் அப்பதான் வந்துகிட்டு இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அவர் வெளியேடுறாருங்க பெண்களுக்கெல்லாம் கல்லூரி கிடையாதுன்னு சொன்ன உடனே போர்டு மீட்டிங்ல இருந்து வெளியில வர்றார் முயற்சி செய்து உலகமெல்லாம் சுற்றி பத்து ரூபாய் பண்ணி தேனாம்பேட்டையில் ஒரு காலேஜை நிர்மாணிக்கிறாருங்க அது நான் வேலை ஜவஹர்லால் நேரு கல் எடுத்து வச்சிருக்கார் அந்த காலேஜ்க்கு இப்ப சமீபத்தில் கூட ஏ பிளஸ் வாங்கணும் முதலமைச்சர் வந்து பாராட்டிட்டு போனார் பெண்கள் கல்லூரி தான் வெறும் பெண்கள் மட்டும் தான் நாங்கள் சாதித்திருக்கிறோம் என்றால் யாரோ ஒருவர் அதற்கு துண்டுகோளாக இருக்கிற ஒருத்தர் அவர் பேர் மூசா ரசா யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல முதன்மை அலுவலராக இருந்தவர் ஆனா அது என்ன ஒரு மேட்ரு தெரியுமா பாபரி மஸ்ஜித் விழுந்தது இல்ல அந்த டைம்ல கலவரம் நடந்த பொழுது பல உயிர் சேதங்கள் இல்லாமல் காப்பாற்றியதனால் அவர் பத்மபூஷன் என்கின்ற அவார்டு அவருக்கு கிடைச்சது மிகச்சிறந்த நேர்மையான ஒரு அதிகாரி அவர் அவர் ஒரு புக்கை எழுதினாருங்க ரொம்ப அழகாக எழுதுவார் அவருக்கு பெரிய ஃபேன் கிளப் இருக்கு ஆனால் உருதுவில் தான் எழுதுவார் இங்கிலீஷில் தான் எழுதுவார் தமிழ் தெரியாதவருக்கு அந்த புத்தகத்தை நான் படிக்கிறேங்க ஆஹா என் மனசில் எங்கேயோ இருந்த ஒரு கதவு திறக்குது உங்களுக்கு திறக்குதான்னு பாருங்க கல்வி அதைத்தான் செய்யும் கற்றல் அதைத்தான் செய்யும் கற்றுக்கோங்க சொற்களை தவற விடாம கத்துக்கோங்க அப்படி கத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஆழ தெரியுமா பெண்களே ரெண்டு வரி இருக்குல்ல நடுவுல கேப் இருக்குல்ல அதுலயும் ஒரு வரி ஓடுதுன்றது தெரியும் ரெண்டு வேர்ட்ஸ் இருக்குல்ல அதுல ஒரு கேப் இருக்குல்ல அந்த கேப் இல்ல அதுலயும் வேர்ட்ஸ் இருக்குன்னு தெரியும் நிறைய படிக்கின்றவர்களுக்கு தான் சில விஷயங்கள் முன்னால் இருக்கின்றது என்ன என்பது புரிந்து போகிறது இப்போதான் நான் அந்த விழுப்புரத்தில் சொன்னேன் அதை நம்ம எல்லாரும் படிக்கணும்னு பேசினேன் பெரிய விஷயம் படிக்கிறது தன் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க படிக்கிறதுல சுணக்கம் காட்டுகிறீர்கள் வேண்டாம் படித்துக்கொள்ளுங்கள் ஏன் படிக்கணும்னு தெரியுமா பாப்பா கீழே ஒரு பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கோ அந்த பேப்பரில் சமஸ்கிருதத்திலேயோ அரபிலேயோ ஏதோ எழுதி போட்டிருக்காங்க ஹீப்ரு மொழியிலேயோ ஏதோ எழுதி போட்டிருக்காங்க கால் பட்டுருச்சு என்ன பண்ணுவோம் சமஸ்கிருதம் படிக்கிறவங்க காலில் பட்டுருச்சுன்னா அரபிக் கெட்ட வார்த்தை எழுதி போட்டிருக்கு அதனால தான் படிக்கணும் சாமி கும்பிட்றதுக்காக எல்லா புக்கு படிக்கிறதுக்காக